ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக உளுத்தம்பருப்பில் எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு சில டைமில் நம்ம உளுத்தம்பருப்பை வச்சு நிறைய விதமான டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் செய்வோம். அதெல்லாம் ஒரு சில டைமில் வந்து இனிப்பாக இருந்ததுனாலும் இப்போ நம்ம உளுந்தங்கஞ்சி குடிக்கும் போது அது ரொம்ப எப்போவுமே அதே மாதிரி செஞ்சால் போர் அடிக்கும். அதே போல் ஸ்வீட் ஐட்டமும் சரி, கார ஐட்டமும் சரி, எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு போர் அடிச்சிடும், வீட்டில் சாப்பிட்ற நம்மளுக்கும் போர் அடிச்சிடும். ஆனால் உளுத்தம்பருப்பு வந்து நம்ம நிறைய விதமான டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சக்தியை கொடுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸை நம்ம செய்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அளவெல்லாம் தேவையே இல்லைங்க. உங்கள் இஷ்டத்தை போல் நீங்கள் உளுத்தம்பருப்பு எடுத்து தண்ணீரை ஊற வச்சுக்கோங்க. எப்போவும் நம்ம எப்படி உளுத்தம்பருப்பு ஊற வைக்குவோமோ அதே மாதிரி தான் நான் இங்கே ஒரு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறின அப்புறமா அதை நல்லா கழுவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நீங்கள் தோல் நீக்கின உளுத்தம்பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை தோலோடு இருக்கிற உளுத்தம்பருப்பு இருந்தாலும் சரி, எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். நான் இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ நல்லா அரைச்ச அப்புறமா இதில் சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சிக்கணும். ஜஸ்ட்டு வந்து தேவைப்படுற அளவுக்கு. இப்போ நம்ம அரைக்கும் போது ரொம்ப வந்து கெட்டியாக இருந்தால் அரைக்க முடியாது இல்லைங்களா? அதனால் எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து இதில் ஆப்ஷனல் தாங்க. துருவுன கேரட், துருவுன உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், இது எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும் போது இந்த பன்னீர் வந்து நமக்கு ஒரு மசாலா பன்னீர் போல் அந்த டேஸ்ட்டும், ப்ளஸ் வெஜிடபிள் சேர்த்து செய்கிற மாதிரியும் அந்த டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகாய் கொஞ்சமாக வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துடலாம். பச்சை மிளகாய் வேண்டாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சுவைக்கு ஏற்ற உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த மாவு வந்து சேர்த்துருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து காய்கறி சேர்த்துக்கிட்டால் அது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதோட காய்கறிகளை சேர்த்து செய்யும் போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண அப்புறமா இப்படி நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிலேயே அது இருக்கும். அப்படியே இருக்கட்டும், தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி நிறைய ஆட் பண்ண நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள். இப்படி இப்போ நீங்கள் இட்லிக்கு வந்து மாவு அரைக்கிறீங்க, தோசைக்கு மாவு அரைக்கிறீங்கன்னா உளுந்து தனியாக அரைச்சி அதை ஆட் பண்ணுவீங்கன்னா அதிலிருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் அடியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உளுந்த மிக்ஸு இதில் இப்படி ஊற்றுங்க. நல்லா திக்காக இருக்கணும் மாவு. பாருங்கள் எவ்வளோ வந்து திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து அடியில் எவ்வளோ அந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு திருப்பி போடும்போது கரெக்டாக வரும். இதுவே வந்து நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணும்போது எண்ணெய் அந்தளவுக்கு தேவைப்படாது, ஜஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணாலும் போதும். ஒருவேளை நான்ஸ்டிக் நல்லா இல்லை, ரொம்ப வந்து இல்லை ஸ்டீல் பாத்திரமோ இல்லை வந்து திக்கான கனமான கடாயோ அந்த மாதிரி ஆட் பண்ணுறீங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் வச்சோம்னா அதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து இதை வே ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துடலாம். இதை நீங்கள் ஸ்டீமும் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறையவே நான் ஏற்கனவே எப்படி வந்து ஸ்டீம் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பண்ணிடலாம். அதிலலாம் எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். எப்போவும் வேக வச்சு செஞ்சிட்ருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி செய்கிறது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து இது கொஞ்ச நேரத்துலையே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இப்போ மேலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம இதை அப்படியே கவர் பண்ணி வேக வைக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வெந்த அப்புறமா இதை திருப்பி போட்டு அந்த சைடும் வேக வச்சுக்கலாம். இது ரெண்டு சைடுமே வேக வைக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளே வரைக்கும் கரெக்டாக நமக்கு வெந்து வரும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வந்து பச்சையாக இருக்கும், மேலுக்குள்ளே வந்து வெந்துடும். அதனால் நல்லா மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைக் எப்படின்னா வெங்காயம் அந்த மாதிரி வேறு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ இதை திருப்பி போட்டு மறுபடியும் அதே மாதிரி தட்டு வச்சு நம்ம இதை நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா ரெண்டு சைடும் சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வெந்துடும். இதை நீங்கள் ஜஸ்ட் லைட்டாக சைடில் எண்ணெய் போட்டு இப்போ வேக வச்சுக்கலாம். வெறுமனாவே இதை கட் பண்ணி இதை குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா அந்த குழம்பு இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இறக்கலாம். அதுக்கப்புறமா வேறு ஏதாவது வந்து சைடிஷ் செய்கிறீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின அப்புறமா இதை போட்டு நீங்கள் அதில் பெரட்டி எடுத்திங்கனாலும் ஒரு கறி மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை போட்டுடலாம். இல்லைனா அப்படியே வந்து சட்னி வச்சு கூட குழந்தைங்களுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, வீட்டில் எல்லாருமே வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதை மறுபடியும் வந்து வேறு எந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்ல குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப வந்து அந்த ஸ்மெல்லு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வெறும் எண்ணெயில் இது மட்டுமே சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா எண்ணெயில் இப்படி ஒரு கலக்கு கலக்குன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ulutham paruppu பன்னீர் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ள சேர்த்து ஒரு கலர் கலர்னால் போதும். இது வந்து இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் வதக்குன அப்புறமா இப்போ நம்ம கத்திரிக்காய் கறியெல்லாம் எப்படி செய்வோம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக புளி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கலாம். ஆனால் குழம்பு முடிஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி நம்ம வந்து இதை போட்டு கலந்து விட்டு இறக்குனா போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க வைக்க வேண்டியிருக்காது, ரொம்ப அதிகமாக நமக்கு வேக வைக்க வேண்டிய இருக்காது. ஜஸ்ட் லைட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா பெரட்டி இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வச்சு இறக்கணும்னா செம்ம சூப்பராக இந்த மாதிரி இந்த பன்னீர் ரெடி ஆகிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே வந்து பன்னீர் மசாலா மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வேறு ஏதாவது ஒரு டிஷ்ஷாக உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் நீங்கள் செய்யலாம். லைக் எப்படின்னா, இப்போ ஒரு குழம்பு செய்யும்போது நம்ம புளிக்குழம்பு செய்வோம். இப்போ காராமணி குழம்பு, மொச்சக்கொட்டை குழம்பு, அந்த மாதிரி ஏதாவது குழம்பு செய்கிறீங்கன்னா ப்ரெஷரில் வச்சுருக்கீங்க, குழம்பு வந்து இறக்கிட்டிங்கன்னா ப்ரெஷரில் வந்து விசிலெல்லாம் போன அப்புறமா ப்ரெஷரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்த பீஸெல்லாம் நீங்கள் உள்ளே போட்டுட்டு அப்படியே வந்து ப்ரெஷர் மறுபடியும் மூடிட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க. அது ரொம்ப வந்து அந்த மசாலாவோட அந்த பீஸ்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகிக்கும். அதனால ரொம்பவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா இந்த மாதிரி வெறுமனை கூட சாப்பிட்டு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கமெண்ட்டில் இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தா அவங்களுக்கும் அதை ட்ரை பண்ணணும்னு, எப்படி ட்ரை பண்ணால் நல்லாயிருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அவங்களும் யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் கொடுக்க ஒரு ஹெல்த்தியான பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.